தனிப்பட்ட நோக்கங்களுக்காக இது ஒரு பெரிய பிரச்சனையாக்காதீங்க. என்னங்க பெரிய பிரச்சனை இல்லாம இதை நான் சின்ன பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? மத்ததுங்க சமூக செயற்பாட்டாளர்கள் யாரும் வந்து அவங்களுடைய நலன்களுக்காக இது பண்ணல. அவங்களுடைய பெற்றோர்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
කට්ටිය සල්ලි දීලා ඔක්කොම ඇහුවා.
කට්ටිය ලොකු ලොකු වාහන ඩොක්ටර් කාර් පාකින් එකේ ඒගොල්ලන්ගේ වාහන දෙයක් ගාලා ඩොක්ටර් පාකින් එකේ ගොඩ දෙයක්.
ඒගොල්ලන් ගෞරවය රකින්න ඒගොල්ලන් වැව්වා මේක.
තවත් අපිට සෙකයි මේකට සල්ලි වියදම් කරන්න ඇති. දැන් අපි කැප්පටි පොලිසියත් විශ්වාස කරන්න බෑ. නුවරලි මේ ඉස්පිතාලත් අපිට විශ්වාස කරන්න බෑ. ඒ කියන්නේ මේගොල්ලෝ සල්ලි දීලා හරි මේක මොනවා හරි මේ කරන්න ඇති. ඒකට අපිට සාධාරණයක් ඉටු වෙන්න තමයි ජනාධිපතිතුමාගෙත් ඉල්ලන්නේ, පොලිස්පතිතුමාගෙත් ඉල්ලන්නේ. අපිට මේ මරණය ඇවිල්ලා ළමයෙකුට මෙහෙම වෙන්නේ නැතුව ඉන්න ඕනේ ලංකාවේ.
இதை நீங்க எப்படி பண்ண போறீங்க? நீங்க அமைதியா இருக்காம இதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. இப்ப எல்லாரும் போய் ப்ரெஷர் பண்ணதுனால தான் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்கீங்க.
මේක තමයි අපි මේ.
இதை வந்து நீங்க வந்து 10 நாளைக்கு முன்னாடியே நீங்க வெளியிட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. யாரும் பிரச்சனை போட போறது கிடையாது இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. நேற்று ஒரு காணொலி வந்து உங்களுக்கு கொடுத்திருந்தோம். சில்மியாபுரம் மதரசாவில் இடம்பெற்ற சிறுவனினுடைய மரணம் தொடர்பான ஒரு காணொலி. அதுக்கு வந்து ஒரு உதாரணமும் வந்து சொல்லியிருந்தோம். கடந்த 2023 டிசம்பர்ல காத்தாங்குடியில நடந்த சம்பவம், முஸ்ஸப் அப்படிங்கிற ஒரு சிறுவன், 13 வயது சிறுவன் இப்படித்தான் வந்து மர்மமான முறையில வந்து உயிரிழந்த கதை. இதுக்கு இன்னும் முடிவுகள் வந்து கிடைக்கலன்னு சொல்லியிருந்தோம். அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டு என்னன்னா, அந்த சிறுவன் வந்து காத்தான்குடி அந்த சம்பவம் நடைபெற்றது வந்து சாய்ந்த மருதில் இருக்கக்கூடிய மதரசாவில். நான் வந்து சிறுவன் வந்து சாய்ந்த மருது காத்தாங்குடியில நடந்துட்டுன்னு சொல்லிட்டேன். அது மாறி வந்துருச்சு, அந்த வேர்டு ரெண்டும் மாறி வந்துருச்சு. அதனால வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். கீழே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சில நேரங்கள் அந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள் வந்து இது வரைக்கும் அங்கே போனதில்லை, அதனால கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகும் இருந்தாப்புல அப்படிங்கிறதா. எதுவாக இருந்தாலும் சம்பவம் நடந்தது உண்மைதானே, அதுக்கு இன்னும் பிரச்சனை முடியலையே அப்படிங்கிறத வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். சரி, இப்படி இருக்கும்பொழுது இந்த சில்மியாபுர மதரசாவில் இடம்பெற்ற சம்பவத்தில் 12 வயது சிறுவன் ஷஹதியினுடைய மரணம் தொடர்பான விஷயங்கள் வந்து ரொம்ப பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்கு. நேற்று எல்லா செய்திகளையும் வந்துருச்சு. ஏன் நீங்க அமைதி காக்குறீங்க அப்படிங்கிற கேள்விதான் மெயினான கேள்வியாக இருந்தது. நிர்வாகம் எதுக்கு வந்து அமைதியாக இருக்கணும்? யாருக்காச்சும் நீங்க சொல்லுங்கப்பா, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க, அப்ப பிரச்சனை முடிஞ்சிடும். என்னன்னா அந்த மதரசா வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா கட்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டப்பட்ட ஒரு மதரசா. நிறைய மாணவர்கள் அங்கே ஓதிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கல்விக்கு வந்து எந்த பாதிப்பும் நடந்துடக்கூடாது அப்படின்னா நிர்வாகம் வந்து வாய் திறக்கணும் அப்படிங்கிறதான். இதுக்கிடையில நான் நேற்று நைட்டு தான் ஒரு செய்தி பார்த்தேன். அந்த பெற்றோர்கள், ஷஹதியினுடைய பெற்றோர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிங்கள ஊடகத்துக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது பெருசா யாருக்குமே தெரியாதுங்க. இது ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக ஒரு நேத்து எஃப்எம்ல தான் வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு பிறகு தான் வந்து தமிழ் ஊடகங்களுக்கு வந்து இது ரொம்ப பரவுது. அந்த ஊராக்கள் கூட பெருசா இதை பத்தி வெளியே சொல்லலை. என்னன்னா ஏன் பயப்படுறாங்க, ஏன் கேள்வி கேட்க வந்து தயங்குறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. அப்ப என்ன பண்றாங்கன்னா, சிறுவனினுடைய தந்தையும் தாயும் அவங்களுடைய சகோதரர்கள் உற்றார் உறவினர்கள் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த பாத்ரூமுக்குள்ள எப்படி இருந்தது, அந்த புகைப்படங்கள்லாம் எப்படி இருந்தது, அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு மீடியாக்களுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. இது இந்த பையன் வந்து நாங்கள் நுவரெலியா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் பார்க்கும்போது மோச்சரியில் இருந்தது. போஸ்ட்மார்ட்டம் செஞ்சது கூட தெரியாது. அதில் உறவினர் ஒருத்தர் அந்த பிரிண்ட் அவுட் எடுத்த புகைப்படத்துலலாம் காமிச்சு சொல்றாரு, இவரத்துல ஏதோ ஒரு கருப்பாக ஏதோ ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ඒක ඒක තවත් අපිට සැක කියන්නේ මේවනේ. එතන මේ ළමයාට මේ අවුරුදු දෙකක් එනවාට පස්සේ මේගොල්ලන් කියනවා මෙහෙම වුණා කියලා. පාන්දර 4ට ගියේ එක්කෙනා මේගොල්ලන් හොයලා නැහැ. එතන පාන්දර 5 මාර තමයි ගිහිල්ලා බලලා තියෙන්නේ. එතන එල්ලිච්ච මිනිහා එල්ලිච්ච බෙල්ල වලේ දාගත්තා කියන්නකෝ. බෙල්ල වලේ දාගත්ත ගමන් මෙයා කෝල් කරන පොලිසියට. පොලිසියෙන් කෝල් කරලා පොලිසියෙන් ආවට පස්සේ බොඩි අරන් මේ ජෙජ් එන්න ඕනේ. සොකෝ එන්න ඕනේ. මේව මොනාවත් නෑ. අපිට ඕවා දන්නෙත් නෑ. අපිට මදරසාට යන්න දුන්නෙත් නෑ බලන්න. ඔක්කොම හරි ඔක්කොම හරි කියලා ඉස්පිරිතාලෙත් කිව්වා.
අපිට ඉස්පිරිතාලෙට එන්න කිව්වේ.
ඉතින් අපි කොහොම විශ්වාස කරන්නේ පුතා එහෙම කරගත්තද කියලා?
අපිට එන්න කිව්වේ ඉස්පිරිතාලෙට. කෙලින්ම එන්න කිව්වේ ඉස්පිරිතාලෙට.
අපිට පෙන්නුවේ නෑනේ පුතා ඉන්න විදිය.
අපි කියන්නේ මේ මරණය අස්තයක්.
ඉන්න විදිය හරි ෆොටෝ එකක් අපි
කිසිම දෙයක් නෑනේ පුතා කරගත්ත කියලා.
මේ මරණය පිට ලොකු අභිරහසක් තියෙනවා. මේ මරණය පිටිපස්සේ ලොකු අභිරහසක් තියෙනවා. ඒක මේ ළමයාට ඒ තරම් මානසිකත්වයක් නෑ මේ බෙල්ලේ වැල දාගන්න. ඒක මේගොල්ලන් තාත්තලා අම්මලා හරියට මේ සමාජයට වැදගත් මිනිස්සු. මේ ළමයාට හරියට බැලුවා. ඒක නිසා මේ කිසිම ප්‍රශ්නයක් නෑ ඒ ළමයාට.
නම. ඒකේ අර මේ බාරකරු ඉන්නවා ඉනාමාජි කියලා. ඉනාමාජිට කෝල් කරා ඒක අපිටත් ආරංචි වුණේ මං
அதுக்கப்புறம் இந்த விஷயம் வெளியாகி வெளிமட பள்ளிவாசலுக்கு முன்பாக போராட்டம் எல்லாம் நடந்து இப்போ நம்ம நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறமாக மத்ரஸா நிர்வாகம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இங்கே தேவை. இதை வந்து நீங்கள் வந்து 10 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வெளியிட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது, யாரும் பிரச்சனை போட போகிறது கிடையாது இல்லையா? அப்போ அதனால வந்து இப்போ இதை கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, அல் ஜமாலியா அரபிக் காலேஜ் மாணவர் மரணம் குறித்த கல்லூரி நிர்வாகத்தின் அறிக்கை அப்படின்னு சொல்லி தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து போட்டிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட்டு. கடந்த திங்கட்கிழமை நவம்பர் 3, 2025 அன்று எமது கல்லூரியில் துரதிர்ஷ்டவசமாக காலஞ்சென்ற ஹிஃபுல் பிரிவை சேர்ந்த MAM Shahdi அல்லாஹ் தாலா அம்மாணவனின் பிழைகளை பொறுத்து மண்ணறையை விரிவாக்கி வைப்பானாக என்று மாணவரின் இறுதிக்கிரியைகள் முறையான புலன் விசாரணைகள் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகளின் அறிக்கைக்கு அமைவாகவே சட்டபூர்வமாக மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இருப்பினும் இது தொடர்பாக சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் என கூறப்படும் சிலரால் வீணான சந்தேகங்களையும் குழப்பங்களையும் சமூகத்தில் ஏற்படுத்தும் விதமாக முறையற்ற முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டதன் பின்னணியில் மீள் விசாரணை கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே முறையான முழுமையான விசாரணைகளின் அடிப்படையில் இது தற்கொலை என்ற முடிவுக்கு வந்திருந்த போதிலும் தற்போது இது ஒரு கொலை என கருதி மேல் விசாரணை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தகைய கோரிக்கையின் அடிப்படையில் வருகின்ற எந்த ஒரு மேல் விசாரணைக்கும் கல்லூரி நிர்வாகம் பூர்ண ஒத்துழைப்பை வழங்கும்.
இவ்வாறு இருக்க இந்த நிகழ்வினை ஒரு பெரிய பிரச்சனையாக சமூகமயப்படுத்தவும் இதன் மூலம் தனிப்பட்ட லாபங்களை அடைந்து கொள்ளவும் சமூக ஊடகங்களில் செய்யப்படும் காரியங்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க எமது நிர்வாகம் சட்டத்தரணியூடாக போலீஸ் மா அதிபருக்கு தேவையான முறைப்பாடுகளை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. அதே நேரம் இந்த துரதிர்ஷ்டவசமான நிகழ்வை மையப்படுத்தி இலாபம் ஈட்டும் நோக்கிலும் சமூகத்தை குழப்பும் நோக்கிலும் எந்த ஒரு நபரும் செயற்படக்கூடாது என்ற கோரிக்கையை விடுப்பதுடன் ஏனையோர் அத்தகைய செயற்பாடுகளுக்கு பிழையாக வழிநடத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்பதை வேண்டிக் கொள்கிறோம். இப்படிக்கு நிர்வாகம். இன்னும் நல்ல விஷயம். ஆனா இங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, தனிப்பட்ட நோக்கங்களுக்காக இது ஒரு பெரிய பிரச்சனையாக்காதீங்க. என்னங்க பெரிய பிரச்சனை இல்லாம இதை சின்ன பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? மத்ததுங்க சமூக செயற்பாட்டாளர்கள் யாரும் வந்து அவங்களுடைய நலன்களுக்காக இது பண்ணல. அவங்களுடைய பெற்றோர்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பெற்றோர்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தானேங்க சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு தெரியும். இல்லாட்டி எங்களுக்கு எப்படி இங்க தெரிய போகுது? அதனால தானே பேசுறாங்க. பேசக்கூடாதுன்னு நீங்க எதுவும் சொல்லக்கூடாதுங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு இது பிழையான விஷயம். நீங்க உங்களோட ஸ்டேட்மெண்ட் சரி, எல்லாமே ஓகே, நல்ல விஷயம். இதை நீங்க ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருப்பது விஷயம் வந்து முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ பெற்றோர்கள் தான் இந்த அறிக்கை, இந்த ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த பிவிசி குழாய் இருக்கு, ஒருத்தர் போய் நின்று காமிக்கிறாரு, அந்த பையனுக்கு எட்டுமானு காமிக்கிறாரு, அதுக்குள்ளேயே ஒரு டாய்லெட்டுக்குள்ள வாளி வந்து கவுட்டி வைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு மேலே ஏறி அவன் எப்படி போடுவான்னு அவங்க தானேங்க வெளியே போடுறாங்க. அப்படின்னா நீங்க எல்லா சேனல், நேத் நியூஸ், எத்தனையோ சேனல்ஸ் இருக்கு, நிறைய சேனல்ஸ் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டாங்களே, என்ன பண்ண போறீங்க நீங்க? இப்படி பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு, நீங்க பண்ணணும், அதை முடிச்சு விட்டுருங்க, பிரச்சனை முடிஞ்சு. அந்த தாய் தந்தையர்களுக்கு வந்து நீங்க வந்து பதிலை கொடுங்க. அவங்களுடைய மனக்குமுறுகளும் இருக்கு இல்லையா? 12 வயசு சிறுவன் பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கான், அவனுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், தற்கொலையாகவும் இருந்திருக்கலாம். அதான் நாங்கள் நேற்று வீடியோவில் வந்து சொல்லிட்டோம், இது தற்கொலையாக இருக்கலாம், இல்லைன்னா இதுவாக இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது. உங்களுடைய உங்க சைட்ல இருந்து நீங்க வந்து ஒரு என்ன சொல்லணும், கரெக்டா நீங்க வந்து இது சொல்லணும், இதுதான் நடந்துச்சு. இல்லைன்னா அவங்களுக்கு ஆசிரியர் சாரி பெற்றோர்களுக்கு நீங்க கரெக்டா சொல்லணும். இப்ப மையத்துக்கு கூட வரல, உஸ்தாது வரலன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நாங்க சொல்லல, அவங்களுடைய உம்மா வாப்பா எல்லாம் போயிட்டு தான் இப்ப இந்த பிரச்சனையை வந்து வெளியே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதுல இங்க சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு இங்க லாபமோ எதுவுமே இங்க கிடைக்க போறது இல்ல. அதுக்கப்புறம் இதை பூதாகரமா இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசா மாத்தாதீங்கன்னா எப்படி பெருசா மாத்தாதீங்கன்னு நீங்க சொல்வீங்க? அது பிழையான ஒரு விஷயம். அதனால நீங்க கரெக்டா அதை வந்து பண்ணி அந்த மாணவனுடைய மரணத்துக்கு என்ன அப்படிங்கறத நீங்களும் ஒத்துழைச்சு பண்ணீங்கன்னா அந்த விஷயம் முடிஞ்சிரும். இது யாருக்கும் வந்து பாதிக்கப்பட போறது கிடையாது. ஏன்னா உங்களை வந்து யாரும் குற்றஞ்சாட்டம் இல்லை. இப்போ நேற்று கூட நாங்கள் வீடியோவில் போட்டிருந்தோம், உங்களோட பேர்களை வந்து கூட நாங்கள் போடலை. என்னன்னா உங்க மேல வந்து தவறு இருக்காது. தவறு இல்லாமல் நாங்கள் போயிட்டு இவர் தான் பண்ணாரு அவர் தான் பண்ணாரு நீங்க யாரும் சொல்ல வரல. இப்படி ஒன்று இருக்கு, இது அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இதை நீங்க எப்படி பண்ண போறீங்க? நீங்க அமைதியா இருக்காம இதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. இப்ப எல்லாரும் போய் ப்ரெஷர் பண்ணதுனால தான் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்கீங்க. இது ஆரம்பத்துல கொடுத்திருப்பது முடிஞ்சு இல்ல, அதைத்தானே சொல்ல வரோம் நாங்க. திரும்ப திரும்ப வந்து ரிப்பீட்டடா சொல்றதே அதுதான். அதை விட்டுட்டு வந்து சோசியல் மீடியால பேசினாக்களுக்கு எதிராக சட்டத்தரணியை வச்சு நீங்க இது பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அது பிழையான விஷயம். அப்படின்னா இங்க நடக்கிறது எதுவுமே யாரும் பேசக்கூடாதா என்ன? சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இங்க யாருமே சும்மா எடுத்து கேமரா எடுத்துட்டு யாரும் பேசலைங்க. எல்லாமே இப்ப நிறைய பேர் டிஜிட்டல் மீடியாவுக்கு தான் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து ட்ரெடிஷனல் மீடியாவில இருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில இருந்து இங்க வந்திருக்காங்க. காலம் மாற மாற அதுக்கேற்ற மாதிரி டெக்னாலஜிஸுக்கு நம்மளும் கொஞ்சம் மாறிக்கணும். எப்பயுமே டிவி தான் பெரிய ஊடகம், பேப்பர் தான் பெரிய ஊடகம்ன்றதெல்லாம் தாண்டி இப்ப வேற வேறெல்லாம் வந்துருச்சு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துக்கணும். அதுக்காக சோசியல் மீடியா, யூடியூப் எல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமானது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அதுதான் இங்க மெயினா இருக்குது இப்போ. அது மூலமாக தான் பல செய்திகள் போகுது. அது இருக்கிறதுனால தான் பல சம்பவங்கள் நடந்திருக்குன்னு வெளியே தெரியுது. இல்லைன்னா அதுவும் இல்லை. அதான் இங்க உள்ள உண்மையான விஷயம். சோசியல் இன்ஃப்ளூயன்சர் பேசுறாங்கன்னா அதுக்கு ரிப்ளை கொடுங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. கால் பண்ண ஆன்சர் பண்ணி அன்னைக்கே பேசியிருப்பது நிறைய பேருக்கு இது போயிருக்கும். இப்போ நீங்க ஏன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா ஆட்கள் ப்ரெஷர் பண்றாங்க, நீங்க கொடுக்குறீங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் நான் அதுக்குரிய தீர்ப்பு கிடைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இது பெரிய போராட்டமாக வெடிச்சிருக்கு. அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த பக்கம் வந்து மெயின் சேனல்ஸில் வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படின்னு கேட்குறது தப்பு இல்லையா? இங்கே நீங்கள் ஆண்டவனுக்கு பதில் சொல்லணும் எல்லாருமே. அதனால வந்து மதரசாவினுடைய நிர்வாகம் இது தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைச்சு நாங்களும் வந்து பண்றோம்னு சொன்னது பெரிய விஷயம். அதுக்கு நாங்கள் பாராட்டுறோம். அதுக்கு நம்ம பாராட்டணும். ஏன்னா நம்ம சொசைட்டி வந்து இப்போ எதுவுமே நீங்கள் பேசாமல் இருக்கிறதை விட இப்படி ஒரு அறிக்கை விட்டது வந்து பெரிய விஷயம் இல்லையா? நாங்கள் அதை மதிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு முடிவு கிடைக்கணும், அவனுடைய மரணத்துக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். தற்கொலையாக இருந்தால் அதுக்கான நீதி அவனுக்கு கிடைக்கணும். இல்லைன்னா வேற ஏதாச்சும் இருந்தாலும் அதுக்கான நீதி வந்து கிடைக்கணும். அந்த தாய் தந்தையர்களுக்கு இறைவன் சாந்தியும் சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு அமைதியை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இதை பத்தி நாங்கள் பேசக்கூடாதா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.